சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. Game changer ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. 2025 Rahu Ketu பெயர்ச்சி. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவோடைய குணாதிசைகள் கேதுவோடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. மகர ராசி சனி பரமாத்மாவுடைய உச்ச ராசி. மேன்மை அடையக்கூடிய ஒரு மேன்மையான ராசினே மகர ராசின்னு சொல்லலாம். ஆனா மேன்மை அடையக்கூடிய ராசியா இருந்தாலும் இந்த கடந்த இந்த 2.5 வருஷ காலமா, ஏன் இந்த 5 வருஷ காலமாவே பல சட்ட சிக்கல்களை சந்திச்சிருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. பல வம்பு தும்பு வழக்குகளையும் சந்திச்சிருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. பல வாத விவாதங்கள் நடந்திருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. நிறைய அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட் தொழிலே நீங்க இதுல தான் பண்ணுவீங்க. விவாதம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தைரியம் இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு. மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா இந்த 5 வருஷமே நீங்க பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா வெயில்ல பட்ட புழு போல கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க, நஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரத்துல காருக்கு மேல கார் வாங்கி நஷ்டமாவீங்க.
வீடு நிலத்தை விற்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு வந்திருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய தன்மை மகர ராசி உள்ள ஆண்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள பல கருத்து வேறுபாடுல ஏதோ ஒரு இன்னல்ல பிரிஞ்சு போகக்கூடிய நேரங்கள் வந்திருக்க தன்மைகளும் உங்க ராசிக்கு உண்டு. ஆனா பாவம் யாருன்னு சொன்னா மகர ராசி உள்ள பெண்கள் தான். குழந்தைங்களுக்கு கூட, படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட, நல்லா படிச்ச குழந்தைங்களுக்கு வேலை வெட்டி அமையாது. ஸ்டொமக் பெயின், உடம்பு வலி, எலும்பு பலன் குன்றி இருக்கக்கூடிய தன்மை, படிச்சதுக்கு உண்டான வேலைகள் கிடைக்காம பல பரதேசி போல சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆனா மகர ராசி பெண்கள் ஆன்மீகத்தை அப்படி அலாக்கா அப்படி அப்படி சிக்கனும் பிடிச்சனால உங்க உயிருக்கு எந்த பிரச்சனையும் வரல. உங்களுக்கு நடந்த இன்னல்கள் துன்பங்களுக்கு தூக்கு மாட்டிக்கலாம் சொல்லக்கூடிய எண்ணங்களும் வந்துட்டு போயிருக்கும். இதுக்கு இடையில உங்களுக்கு மேல அவப்பேறு, அவமானங்கள் இதெல்லாம் பார்த்து தான் பிள்ளைங்களுக்காக நான் வாழ்ந்தே தீரணும்னு சொல்லி நீங்க வாழக்கூடிய தன்மை உடையவங்க இந்த மகர ராசி பெண்கள். மகர ராசி பெண்களுடைய கணவர் உங்களுடைய தன்மையை புரிஞ்சு நடக்க மாட்டாரு. ஆனா நீங்க நல்லா இருந்திருப்பீங்க. நகை நட்டு செயின் மோதிரம் காசு பணம் குடுக்கல் வாங்கல நல்லா இருப்பீங்க. ஆனா ஒரு கட்ட காலத்துக்கு மேல இந்த கடந்த 2.5 வருஷமாவே நீங்க நஷ்டம்தான் அடையணும். இதனாலே உங்க கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும். மகர ராசிக்காரங்க உள்ளூருக்குள்ள இருந்தா இனிமேல் லாய்க்படாது. வெளியூர்ல ஊரை விட்டு ஊரு போகக்கூடிய தன்மைகளும் வந்துட்டு போயிருக்கும். இதுக்கு இடையில பல ஏமாற்றங்களும் அடைஞ்சிருப்பீங்க. கணவனை மீறி ஒரு நட்பு, அந்த நட்புனாலையும் ஏமாந்து போகக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆக மொத்தம் 2025 வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானத்தை தான் நீங்க சந்திச்சிருக்கணும். இது விதி. விதி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு சதி வேலையும் நடக்கும். உங்க வாழ்க்கை பெரிய ஆள் ஆயிடுவீங்களோ அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள்ல நிறைய குடும்பம் சீரழிஞ்சு சென்னகுணமா இருந்திருக்கும். ஆனா ஆன்மீக தோரணையில ருத்ராட்சம் போட்ட பெண்களும் ஆண்களும் தலை தப்பிச்சிச்சு. உங்க உடலுக்கு விரயமாகாம பொருளாதாரத்தை மட்டும் விரயத்தை ஏற்படுத்தி விரயத்துல சனி பகவான் வந்துட்டு போயிடுவாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிக்கு 2ஆம் இடத்துலதான் ராகு பகவான் வரனால பூர்வீக சொத்து ஒண்ணு ஏதாவது விற்காத இடம் வித்து அதை வச்சு நீங்க பெரிய ஆள் ஆயிடலாம்.
சனி பகவான் உங்க பார்வையை கொடும் பார்வையா கெட்ட பலனையே கொடுத்திருந்திருந்தாலும் இந்த 2.5 வருஷத்துக்கு மேல, இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல, சித்திர வருஷ பிறப்புக்கு மேல நீங்க சிறப்பா வாழக்கூடிய தருணம் உண்டு. சேர்ந்து வாழ போறீங்க. உங்க கவலைகள்லாம் விலக போகுது. நிறைய பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விரயம்தான் இருக்கும். ஏன் இந்த திருப்பூர்ல துணி பனியன் துணி இந்த துணி கடைங்களாம் இருக்கு, இவங்கெல்லாம் நஷ்டமா இருப்பீங்க. நிறைய பேர் துணி கடை தான் வச்சிருப்பீங்க, பல கோடிகளை இழந்திருப்பீங்க, தெருக்கோடியில இருப்பீங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இடம் ஒண்ணு விற்கும், இல்ல யாராவது ஒருத்தரை ஹெல்ப் பண்ணி உங்க வாழ்க்கைய ஹோப் பண்ணி கொடுத்துருவாங்க, தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரங்காலங்களும் இந்த மகர ராசிக்கு உண்டு. ஆனா பிறந்தா ஒரு பெண்ணு உங்க வாழ்க்கையில இருந்து நட்பா இருந்து உங்க வாழ்க்கையை ஹோப் பண்ணும். பெண்ணா பிறந்தா ஒரு ஆண் உங்க வாழ்க்கைய ஹோப் பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. ஆன்மீகத்தை புடிச்சுக்குங்க, சிவனை புடிச்சுக்குங்க. இந்த வருஷத்துக்கு ராஜாவே சூரியன் தான். சூரியன்னா சிவன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாத மாதிரியே இருக்கும் இந்த மகர ராசியில. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளினாலையும் ஒரு பலன் இருக்காது. பித்து பிடிச்சிதான் நீங்க அலைஞ்சிருக்கணும். அதனால இந்த பித்து பிடிச்சது எல்லாமே இப்ப சரியாயிடும். நல்ல நண்பரை தேடுங்க, ஆன்மீக நண்பரை ஒருத்தரை பிடிச்சிக்குங்க. உங்க ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த 2025 என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை கேட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்கும், ஒளி கிடைக்கும். ராகு பகவான் சொல்லிட்டாவே இன்பமே கொடுக்கக்கூடியது, போகக்காரகன், யோகக்காரகன். இப்படி யோகங்களே தான் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் வருது. மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணுயா. சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. இது என்னுடைய address. Number 13, Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு Tambaram, Chennai 59. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.